முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையினுடைய ஒட்டுமொத்த அரசியல் வரலாற்றிலேயே ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுகிறது இதுதான் முதல் தடவை. ஆனா இவர் ஏன் கைது செய்யப்பட்டவர், எப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இவர் மேல சுமத்தப்பட்டிருக்கு? அதே போல இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்டு சரியா ஒரு சில மணத்தியாளங்களிலேயே இவர்களுடைய UNP கட்சி இதுவரைக்கும் வெளிவிடாத ஒரு மிக முக்கியமான ஆவணத்தை வெளிவிட்டிருக்குது. அதுல பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, இந்த கைது எப்படியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பு நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கிட்டத்தட்ட 7 தடவைகள் பிரதமராகவும் ஒரு தடவை ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கக்கூடிய ranilwickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 22ஆம் தேதி இன்றைக்கு இந்த மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய இந்த அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதிகளுமே கைது செய்யப்படலை. அப்படி இருந்த நிலையில இன்றைக்கு இந்த ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் மேல வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் விசாரணை என்றது இன்றைக்கு சடுதியாக இடம்பெற்ற ஒரு விடயம் கிடையாது. இது கிட்டத்தட்ட 6 மாத காலமாக இந்த விசாரணைகள் இடம்பெற்றிருக்குது. ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட செயலாளர் பண்டார விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் அனைவரும் கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் ranilwickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதற்கான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இந்த ranilwickremesinghe ஜனாதிபதியாக இருந்த காலம், அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஒரு லண்டன் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணம் எந்த விதமான அரச பயணம், அதாவது இந்த ஜனாதிபதி பதவியில் இருக்கிற உத்தியோகபூர்வமான பயணம் கிடையாது. இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ரீதியிலான பயணம். ரணில் விக்ரமசிங்கவனுடைய மனைவியார் மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு லண்டன் பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டமளிப்பு விழா நடந்திருக்குது. அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்றதுக்கு ரணில் விக்ரமசிங்கவும் அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட குழுவினரும் இந்த லண்டனுக்கு பயணித்திருக்கிறார்கள். இதற்கு பயன்படுத்தப்பட்ட செலவு முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம், கிட்டத்தட்ட 16 மில்லியன், அதாவது 1.5 கோடி ரூபாய்களுக்கு மேல. இது சார்ந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரணைகள் இடம்பெற்று இந்த ரணில் விக்ரமசிங்கவும் ஏற்கனவே இந்த குற்றப்புலனாய்வுத்துறை கலைக்கு விசாரிக்கப்பட்டவர். இது சார்ந்த வாக்குமூலங்களையும் வழங்கியிருந்தவர். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அவர் இந்த வாக்குமூலங்களுக்காக பெற அழைக்கப்பட்டுதான் இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில் இவர் கைது செய்யப்பட்டு ஒரு சில மணத்தியாளங்களிலேயே இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய UNP கட்சி ஒரு அறிக்கை வெளியிடுது, அதாவது ஒரு ஆவணத்தை வெளியிடுறார்கள். இந்த ஆவணம் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய மனைவியார் மைத்ரி விக்ரமசிங்கவும் இந்த லண்டனுக்கு பயணமானது உத்தியோகபூர்வமாகத்தான், இது எந்த விதமான தனிப்பட்ட பயணமும் இல்லை. அந்த லண்டன் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் கையொப்பமிட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல ரணில் விக்ரமசிங்கவனுடைய பெயரும் அவருடைய மனைவியாருடைய பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்குது. அவருக்கான அழைப்புதலும் இருக்குது. இதைத்தான் ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறையில் சமர்ப்பிச்சதாகவும் அவர்கள் அதை ஏற்க மறுத்துத்தான் இப்ப இந்த கைது இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய விடயம். என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த ஜனாதிபதி மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே இந்த பட்டலந்த சித்திரவதை முகாமை பற்றி தெரியும். அதே போல இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய பலவிதமான படுகொலைகள், பலவிதமான கடத்தல்களுக்கு பின்னணியில இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு பங்கு இருக்குது என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்களால் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது எல்லாமே இப்ப விசாரணைக்கு வருமா என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட பிறகு இலங்கையினுடைய தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலோட்ட இதை பற்றி கேட்க அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நாங்கள் யாருக்கும் இவர் இந்த பதவியில இருந்தவர், இவர் இவ்வளவு பெரிய நபர் என்று சொல்லி யாருக்காகவும் இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்காம விட மாட்டோம், இனி யாராக இருந்தாலும் ஒரு பொருட்டாக பார்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்று சொல்லி ஆனந்த விஜயபால ஒரு பகிரங்கமான கருத்தை வெளியிட்டவர். இது ஒரு முதலாவது கைதுதான் என்று சொல்லி அவர் சொல்லாமலும் சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாம இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைது 2 மாதங்களுக்கு முன்னுக்கே திட்டமிடப்பட்ட ஒன்று. இது சார்ந்த பதிவுகள் பாராளுமன்ற ஹன்சாட்டிலையும் இருக்குது என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அதிரடியான கருத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் வெளியிட்டிருக்கார். அதே போல இந்த ரணில் விக்ரமசிங்கவின் மேல 2 வகையான குற்றச்சாட்டுகள், அதாவது 2 பிரிவுகளின் மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. செக்ஷன் 388, செக்ஷன் 386 என்ற பிரிவின் கீழே தான் இவர் மேல இந்த சொத்து சம்பந்தமான நடவடிக்கைகளின் கீழவும் பணத்தை தவறாக பயன்படுத்தினது என்ற குற்றச்சாட்டின் கீழேயும் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை என்னன்னு சொன்னா இந்த கைதின் மூலம் இலங்கை மக்களை இந்த கைதுகளுக்கு பழக்கப்படுத்துற தன்மை இருக்கிறதாக இப்ப அரசியல் வட்டாரங்களில் இருந்து கருத்துக்கள் வெளியாக இருக்குது. அதாவது மிகப்பெரிய புள்ளிகள் mahindarajapaksa, கோட்டாபாய ராஜபக்ச போன்ற மிகப்பெரிய நபர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்னா இலங்கையும் மிக முக்கியமாக இந்த சிங்கள மக்களை இந்த கைதுகளுக்கு பழக்கணும். அதுக்காகத்தான் இப்ப ஆரம்ப கட்டமாக ranilwickremesinghe கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் பிணையில வெளியில வாரார் இல்ல சிறைக்குள்ள இருக்கிறார், இது வேற விடயம். ஆனா இந்த கைதை பழக்கிறதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் உண்மையிலேயே இதுவரை காலம் யாரும் கைது செய்யப்படையில வெறுமனவே குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்தப்பட்டிருக்குது. எப்ப இந்த கைதுகள் இடம்பெற போகுது என்று கேட்ட நபர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பதிலடியாக இருக்குது. அதே போல இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட பிறகு அவருடைய ஆதரவாளர்கள் பல பேர், மிக முக்கியமாக இந்த தேரர்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னுக்கு இன்றைக்கு பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கார்கள். அதாவது இந்த நாட்டை காப்பாற்றினது, இக்கட்டான சூழ்நிலையில பொறுப்பேற்றது எல்லாமே இந்த ranilwickremesinghe தான். அவரை போய் இந்த அரசாங்கம் கைது செய்திருக்குது, அவரை இந்த அரசாங்கம் இழிவுபடுத்தி இருக்குது என்று சொல்லி பலவிதமான குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு உடனடியாகவே சுமத்தி இருக்கிறார்கள். அதுவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேரில் முன்னிலையாகிய இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. இதுதான் இங்க கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம். என்னென்னு சொன்னா இந்த ரணில் விக்ரமசிங்கவோட சேர்த்து இப்ப மீதமாக இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று செல்லும் என்று சொன்னா இந்த ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது என்று சொல்லி இலங்கையினுடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விடயம் தான். என்னென்னு சொன்னா இந்த ranilwickremesinghe மேற்குலகினுடைய செல்ல பிள்ளை என்று சொல்லி அறியப்படுகிறவர். மிக முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளினுடைய ஒரு செல்ல பிள்ளை தான் இந்த ranilwickremesinghe என்று சொல்லப்படுகிறவர். அப்படிப்பட்டவர் அவருடைய ராஜதந்திரங்கள் மூலம் இலங்கைக்கான பல சிக்கல்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும், இந்த கைதுன்றது இலங்கை அரசாங்கம் தனக்குத்தானே செய்து கொண்ட ஒரு கொலை என்று சொல்லியும் இப்ப பல சமூக கருத்துக்கள் வெளியாக தொடங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைதை பற்றி ஏற்கனவே ஒரு யூடியூபர் காணொலியாக வெளியிட்டிருக்கார். அதாவது இன்றைக்கு விசாரணைக்காக அழைக்கப்படுகிற இந்த ranilwickremesinghe குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி சிங்கள மொழி பேசக்கூடிய ஒரு யூடியூபர் காணொலியாக வெளியிட்டிருக்கார். ஆக அவருக்கு என்ன இந்த விடயம் தெரியும், இவருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் என்ன, எப்படி இந்த விடயத்தை அவர் முன்கூட்டியே தெரிந்து கொண்டவர், இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி நடவடிக்கை என்று சொல்லி இன்றைக்கு ranilwickremesinghe சார்ந்திருக்கக்கூடிய பல பேர் கருத்து தெரிவித்துக் கொண்டு வரார்கள். இது ஒரு மிகப்பெரிய குழப்ப நிலையை ஏற்படுத்த போகுதுன்றதுல மட்டும் எந்த விதமான அச்சமும் இல்லை. ஏனென்று சொன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தமிழர்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் அரசியல் செய்கிறார், இவர் முழுக்க முழுக்க புலம்பெயர் தமிழர்களுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலில் தான் செயற்படுறார் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டுகள், பலவிதமான செயற்பாடுகளை சிங்கள மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இது அங்க இப்ப அங்கே பலவிதமான பிரச்சனைகள் உண்டாக்கி இருக்குது. அதை சமூக வலைத்தளங்களூடாக எங்களால் பார்க்கக்கூடிய போலயும் இருக்குது. இப்பயும் இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்டதையும் அவருடைய ஆதரவாளர்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சிக்காரர் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு போர்வையாகத்தான் மாற்றியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இவர் கைது செய்யப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்கள் ஆக்கிரமிச்சிருக்குது. ranilwickremesinghe இந்த நாட்டை பாதுகாத்தவர், இந்த நாட்டுக்காட்டி பல தியாகங்களை செய்தவர், அவருடைய பல சொத்துக்களை தான் இந்த நாடே இயங்கிக் கொண்டிருக்குது. அப்படிப்பட்ட நிலையில அப்படிப்பட்ட ஒரு தியாகியை இந்த அரசாங்கம் கைது செய்திருக்குது என்று சொல்லி பலவிதமான கருத்துக்களை மக்கள் மத்தியில பரப்ப வழிகிட்டு இருக்கார்கள். இது எல்லாமே நாட்டில மீளவும் ஒரு குழப்ப நிலையை உண்டாக்குற முயற்சி தான் என்று சொல்லியும் அதை காரணமாக வச்சுக்கொண்டு மீளவும் ஒரு அனுர கோகம உருவாக சந்தர்ப்பங்கள் இருக்கிறதாக இப்ப குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. ஆக இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கைது என்றது இலங்கை அரசியல் பரப்பில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்க போகுது? இதுல இருந்து முன்னாள் ஜனாதிபதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இனி எப்படியான ஒரு நடவடிக்கை ஆரம்பிக்க போகிறார்கள் என்றதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.